அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஆக்கப்பூர்வமான ஆரோக்கியமான அரசியல்வாதிகள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு வரிசையில் சீமான் அவர்களுடைய பேரையும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியுடைய புகழான கோபிநாத் அவர்கள் பேசியிருக்காரு. பொதுவாகவே கோபிநாத் விஜய் டிவின்னு இல்லாமல் நிறைய சமூக விழிப்புணர்வு முகாம்களையும் பேசிட்டு வந்துட்டு இருப்பாரு. மாணவர்களை ஊக்குவிக்கிற மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவும் வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்தீங்கன்னா அரசியல் குறித்து பேசிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஆக்கப்பூர்வமான அரசியல்வாதிகள் இருந்தாலுமே நம்ம தேடி தேடி இதற்கு முன்னதாக வாக்களித்த கட்சிகளுக்கு மட்டும்தான் இப்போவும் வாக்களிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதுவே நம்ம முதல்ல மாற்றிக்கக்கூடிய ஒரு மனநிலை அப்படின்னும், வளர்ந்து வரக்கூடிய இளைய சமூக பிள்ளைகள் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு அரசியல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றதையும் நமக்கு தேவையான அரசியலை யார் பேசுவாங்க அப்படின்றத உணர்ந்து வாக்களிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வர முடியும் அப்படின்னு மாணவர்களை ஊக்குவிக்கிற மாதிரியும் சீமான் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆதாயம் சேர்க்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கோபிநாத் அவர்களுடைய பேச்சு இருந்திருக்கு. இதற்கு முன்னதாக திமுக மேடையிலேயே சம்பந்தமே இல்லாமல் கோபிநாத் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பெயரை குறிப்பிட்டு பேசியிருந்தது. சீமானுக்கும் கோபிநாத்துக்கும் இந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கா அப்படின்னு நம்ம அனைவருமே திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஒரு திமுக மேடையிலேயே பேசினதுனால இது அவருக்கு ஒரு பெரிய பேக் ஃபயராகவும் மாறி இருந்துச்சு. இந்த மேடை பேச்சு முடிந்த உடனே அந்த இடத்துல இந்த திமுக அமைச்சர்கள் சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னும், இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அடுத்தடுத்த மேடைகளை உங்களை அழைக்கவே மாட்டோம் அப்படின்னும், உங்களுடைய விஜய் டிவி கரியரே கூட காலி பண்ண முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட மிரட்டல்களை கூட கோபிநாத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த கோபிநாத்துடைய சோசியல் மீடியா அட்மின்ஸ் பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. கோபிநாத்னு இல்லாமல் விஜய் டிவியில் இருக்கக்கூடிய நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து பேசுறதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் விஜய் டிவியில் பங்கேற்ற போது அவங்க இடத்துல நடந்துகிட்ட முறையாகட்டும், அதற்கு பிறகு அந்த இடத்துல இந்த மனிதர்களை அவர் மதித்த முறையாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்ந்த ஒரு காரணத்தினால தான் இவர் தமிழ்நாட்டு ஆட்சி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு விஜய் விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது போக இனி வரும் காலங்களில் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அப்படின்னு அனைவருமே சீமானுக்கு நெருங்கிய உறவுகளாக மாறிட்டு வந்துட்டு இருக்கிறது திரைத்துறையில் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை உருவாகிட்டு இருக்கு அப்படின்றதான் காட்டுது. இது எந்த அளவுக்கு ஆதாயம் தெரிவிக்க போகுது அப்படின்றத இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.